ஹலோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தோட்டத்தில் உள்ள விவசாயத்தை பற்றி தான் உங்கள்கிட்ட பேச போகிறேன். இப்போது நம்ம தோட்டத்தில் உள்ள விவசாயத்து பொருள் எல்லாத்தையுமே நம்ம மார்க்கெட் போடுறோம். எல்லோரும் போட்டி போட்டு வாங்குறாங்க. ஆனால் அது எல்லாமே உங்களுக்கு ஹெல்த்தியான ஃபுட்டாகவே இல்லை. எல்லாமே ஹைப்ரிட்டுங்க பேரில் அவங்க லேபில் வச்சு உருவாக்கின அந்த கெமிக்கல், அந்த அந்த கெமிக்கல், அந்த உரம், அது மட்டும் தான் போட்டு வளர முடியும். இப்போது நீங்கள் பழையபடி பார்த்தீங்கன்னு சுரைக்காய், நாட்டு சுரைக்காய் போட்டு குழம்பு, அது எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் தெரியுமா? ஆனால் இப்போ உள்ள சுரைக்காய் போட்டு பாருங்க, ஆஹா, உங்களுக்கு அது ஸ்டைலிஷாக பழகிட்டோம் நம்ம. அதுதான் எல்லாத்துலேயுமே, எல்லா விஷயத்துலேயுமே இப்போ எல்லாமே நம்ம உருவாக்குனது எல்லாமே, எல்லா காய்கறிலேருந்து எல்லாருமே அரிசி கிரிசி எல்லாமே பழைய மாரி கலப்பட பொருள் எல்லாமே கலப்படத்தில் மாறிட்டோம் நம்ம. இப்போ ஒரு சின்ன இது, நான் தோட்டத்தில் எங்கள் தோட்டத்தில் இந்த இடத்துல தான் தென்னை மரத்தூரில் கொத்தமல்லி போட்டிருந்தேன். ஹைப்ரிட் பாக்கெட்டு முந்நூற்றம்பது ரூபா கொடுத்த பாக்கெட்டு, அரை கிலோ பாக்கெட் முந்நூற்றம்பது ரூபா. ஒரு கிலோ விதையே நாற்பது ரூபா ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிக்கலாம் நாடுன்னா. ஆனால் ஹைப்ரிட் தான் போடணும்னாங்க. ஹைப்ரிட்டை வாங்கிட்டு வந்து போனேன் பார்த்துக்கோங்க, அங்கே எல்லாமே கிலோ வந்து முப்பது ரூபாய்க்கு எடுத்தாங்க. நான் இன்னொரு இடத்துல நாடு போட்டிருந்தேன். நாடு விதை என்ன நாற்பது ரூபா தான். அந்த நாற்பது ரூபா விதைக்கு இந்த நாட்டு கொத்தமல்லி அவ்வளோ ருசியாக இருக்கும். அதே போல் நாட்டு கருவேப்பிலை, இந்த நாட்டு கொத்தமல்லி வந்து நான் வந்து முப்பது ரூபாய் கொண்டு கொடுத்தேன்னு வைங்களேன், வாங்க மாட்டேங்காங்க. ஆனால் அதை வந்து மதிக்கவும் மாட்டேங்காங்க. ஆனால் அதோட ருசியும் அதோட டேஸ்ட்டும் தெரியவே மாட்டேங்குது. அதே போல் கருவேப்பிலை, கருவேப்பிலை இன்றைக்கி யாராவது நான் சொல்கிறேன், சவால் விட்டு காமிக்கிறேன், யாராவது கருவேப்பிலை தாளிக்கும் போது மணம் வருதுன்னு சொல்லி சொல்லுவாங்க? இல்லை, வாய்ப்பே கிடையாது. எல்லாமே ஹைப்ரிட். உங்களுக்கு தேவை ஸ்டைலிஷ் கலர் மட்டும்தான். அந்த மேக்கப் மட்டும் போட்டால் மட்டும் உலகம் வாழ்ந்துகிட்டு இருக்கு. இந்த மேக்கப் மேக்கப் போட்டு எல்லாம் ஹாஸ்பிட்டல் தான் காசு கொடுத்துருக்கோமே தவிர டேரெக்டாக தேவையான சத்து நமக்கு வரணும்னு அவசியம் யோசிக்கவே இல்லை. கேட்டால் நியூட்ரிஷன் அது இதுங்காங்க. ஒரு கருமாந்திரமும் கிடையாது. எல்லாமே நம்ம உருவாக்குனது தான். நம்ம நம்மளே உருவாக்கிக்கிட்டோம். அதுக்கு இப்போ பதிஞ்சிட்ருக்கோம். இதான் நான் சொல்ல வந்த கான்செப்ட்டு. இதுமாரி வந்து இயற்கை நம்புங்க, செயற்கை நம்பாதீங்க.
நன்றி.
நன்றி, வணக்கம்.
வாழ்க வளமுடன்.